வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்திய பங்குச்சந்தை நிறைய பங்குச்சந்தையை பூஸ்ட் பண்ற மாதிரி நியூஸஸ் எல்லாம் சமீபத்துல கிடைச்சதை பார்க்க முடிஞ்சது. மார்க்கெட் அதுக்கு எப்படி ரியாக்ட் பண்ணிருக்கு? ஓவராலா பங்குச்சந்தையோட பெர்ஃபார்மன்ஸ் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு சார்?
அதாவது பங்குச்சந்தை வந்து மேஜரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பிராட் பேண்டுக்குள்ள மூவ் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரொம்ப டவுனும் ஆகல, ரொம்ப அப்பும் ஆகல. ஸோ ரொம்ப டவுன் ஆகிற சமயத்துல ஒரு குட் நியூஸ் வருது. இப்ப சமீபத்தில் நம்ம ஜிஎஸ்டி மாற்றி அமைக்கிறது குறித்து வந்தது. அந்த குட் நியூஸ் வந்தோன்னா கொஞ்சம் ஏறிச்சு. அப்புறம் ஒரு 5-6 நாள் ஏறிட்டு 1-1.5 நாள் விழுந்துச்சு. இப்போ திருப்பி அமெரிக்காவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் நடக்கலாம் அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. இந்த ஜாக்சன் ஹோல்ல நடந்த மீட்டிங்ல ஃபெட் சேர்மன் சொல்லியிருக்காரு. ஸோ மேபி செப்டம்பர்ல நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டை குறைக்க பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ அதை கேட்கவும் மார்க்கெட் வந்து இன்னைக்கு ஏற ஆரம்பிச்சிருக்கு. So all those things seesaw மார்க்கெட்டுங்கிற மாதிரி ப்ராபப்ளி டில் நம்ம நிறுவனங்களுடைய ஏர்னிங்ஸ் வந்து நல்லா இருக்கிற வரைக்கும், நல்லா இன்னும் கொஞ்சம் பூஸ்டப்பாக வர்ற வரைக்கும், க்ரோத் ரேட் நல்லா இருக்கிற வரைக்கும், ஒரு 12% 15% ஆவரேஜ் க்ரோத் ரேட் வந்துச்சுன்னா மார்க்கெட் வெகுன்னு மேலே ஏற ஆரம்பிக்கும்.
ஒரு பிராட் பேண்ட்ல இருக்கு அப்படின்னு சொன்னீங்கல்ல சார், அதை இன்னும் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? அப்படி இருக்குன்னா மார்க்கெட் இன்னும் அப் ட்ரெண்டுக்கு போக இருக்கு அப்படின்னு அர்த்தமா, இல்ல அதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
சில மார்க்கெட்டால டிசைட் பண்ண முடியல. இதை இப்போ வந்து நம்ம வந்து சில கீழே போறதா, இதை இன்னும் கீழே போக வேண்டுமா? ஏன்னா இன்னும் கீழே போறதுன்னா போக போகுது அப்படிங்கிறதான் சம் குட் நியூஸ் வருது. சரி, இதை தாண்டி பிரேக் பண்ணி மேல ஒரு ப்ராப்ளி இண்டெக்ஸ் லெவலே எடுத்துக்கங்களேன், ஒரு 24,000 25,000 இந்த ரேஞ்ச் நிஃப்டி 50 எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ ஒரு 24,500 24,400 அப்படின்னு வரையில சம் குட் நியூஸ் வருது. 25,000ன்னு போகையில சம் பேட் நியூஸ் வருது. ஸோ இது ஏறி இறங்கிக்கிட்டே இருக்குது. ஆனா பட் லிக்விடிட்டி நல்லா இருக்குது, எஸ்ஐபி ஃப்ளோஸ் நல்லா இருக்குது, அதெல்லாம் இருக்கு. அட் டைம்ஸ் வந்து எஃப்ஐஐ வெளியில எடுத்துட்டு போறதுனால மார்க்கெட்டு கீழேயும் போகுது. ஸோ இதைத்தான் நம்ம வந்து ஒரு ப்ராட் பேண்டுக்குள்ள இருக்குங்கிறோம். ஜென்ரலி வந்து இன்டெசிசிவா இருக்கையில இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ப்ராட் பேண்ட்ல மூவ் ஆகும். Until and unless really positive news, நல்ல ஏர்னிங்ஸ் நல்லா இருக்கு, அல்லது இன்னும் ப்ராபப்ளி இப்போ இந்த 25% டேரிஃப் ரேட்டை அமெரிக்கா கட் பண்ணுது, இது மாதிரிலாம் ஒரு positive news, real positive news வர்ற வரைக்கும் இப்படித்தான் போயிட்டு இருக்கு.
நீங்க சொன்ன மாதிரி பாசிட்டிவ் நியூஸ், நெகட்டிவ் நியூஸ் மாறி மாறி வந்துட்டே இருக்கு. மார்க்கெட்லயும் அதோட இம்பாக்ட் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி மார்க்கெட்டை பேக் பண்ற மாதிரி நிறுவனங்களோட குவார்டர்லி ஏர்னிங்ஸ் மட்டுமே இருக்குமா சார்?
கரெக்ட். ஏன்னா அதுதான் அல்டிமேட். ஸோ லாங் டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா ஏர்னிங்ஸ் தான் டிரைவ்ஸ் the market. இப்போ ஷார்ட் டேர்ம்ல வந்து news drives the market. But long டேர்ம்ல வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நிறுவனத்தினுடைய க்ரோத் ரேட் என்னவா இருக்கு, ஓவரால் இந்தியன் எக்கானமி ஜிடிபியினுடைய க்ரோத் ரேட் என்னவா இருக்குது, ஸோ அதுதான் it is going to drive the economy. நம்மளுடைய பொருளாதாரத்தை அந்த க்ரோத் ரேட், எக்கானமி நல்லா இருக்கிறதுனால நிறுவனங்களுடைய க்ரோத் ரேட் நல்லா இருக்கும். நிறுவனங்களுடைய க்ரோத் ரேட் நல்லா இருக்கையில லாபங்கள் மல்டிப்ளை ஆகும். லாபங்கள் மல்டிப்ளை ஆகையில ஆட்டோமேட்டிக்கா கம்பெனி நிறுவனங்களுடைய ஷேர்ஸ் அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட் யூனிட்ஸ்னுடைய என்ஏவி எல்லாமே ஏறிக்கொண்டு செல்லும்.
பங்குச்சந்தை ஒரு பக்கம் இப்படி பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் கோல்டு மார்க்கெட் இது 9000 கிராஸ் பண்ணதுல இருந்தே பெரிய வாலட்டிலிட்டி எதுவும் காமிக்கல அப்படிங்கறத தான் பாக்குறோம். ஸோ கோல்டு மார்க்கெட்டோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கும் சார்?
கோல்டு மார்க்கெட் வந்து இப்போதைக்கு பெருசா கடந்த ஓரிரு வாரங்கள், ஒரு 3-4 வாரங்களாவே வந்து பாத்தீங்கன்னா அந்த 74,000 சவரன் வந்து 74,000 ரூபா அந்த ரேஞ்சில் தான் இருக்கு, ஓடிக்கிட்டு இருக்கு. வேறஸ் சில்வர் மார்க்கெட்ல வந்து கொஞ்சம் ஆக்டிவிட்டி இருக்குது. இடையில 1.25 லட்சம் பார்த்தோம் கிலோ. இப்போ ரைட் now around 1,30,000 ரூபா, 1,31,000 ரூபா அப்படின்னு போய்கிட்டு இருக்குது. ஸோ அதனால ப்ரெஷியஸ் மெட்டல்ஸ்ல right now silver is more attractive than gold. So அதனால சில்வர்ல முதலீடு தங்கத்தை விட கொஞ்சம் லாபகரமானதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சந்தையினுடைய கணிப்புகள், சம் ரிசர்ச் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே சொல்லுது.
அப்போ நம்ம முதலீட கொஞ்சம் அலோகேஷன்ஸை மாத்துறதுக்கான நேரம்னு புரிஞ்சுக்கலாமா, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கணுமா சார்?
இல்லை, கோல்டு சில்வரை பொறுத்த வரைக்கும் ஜென்ரலா ஒரு கான்ஸ்டன்ட் அலோகேஷன் வச்சுக்கிறது, ஒரு 5%, 10%, அதுல சிறிது ஏற்ற இறக்கம் அது மாதிரி வச்சுக்கிறது வந்து ஒரு பயனுள்ளதா இருக்கும் ஜென்ரலா. அதுக்காக நம்ம ரொம்ப ஓவரா கோல்டுல ஓவரா சில்வர்ல போனோம்னாலும் லாங் டேர்ம்ல வந்து ஈக்விட்டியை விட அதனுடைய ரிட்டர்ன்ஸ் குறைவாக தான் இருக்கும். ஸோ அதனால ஜென்ரலி யங்ஸ்டர்ஸுக்கு வந்து ஈக்விட்டி அலோகேஷன் அதிகமாகவும் ஒரு 5%, 10%, 15% அதிகபட்சமாக அந்த ரேஞ்சில் வந்து ப்ரெஷியஸ் மெட்டல்ஸும், எனஃபான அளவு debt allocation, fixed deposit, bonds, recurring deposit, ultra short term funds, liquid funds, அதுலேயும் ஒரு மிதமான அலோகேஷனும், இது மூணையும் சேர்த்து நம்ம வச்சிருக்கையில வந்து நம்மளுடைய போர்ட்ஃபோலியோ வந்து கொஞ்சம் நல்லா பேலன்ஸ் ஆயிடுச்சு.
நீங்க சொன்ன மாதிரி மார்க்கெட் இப்போ இருக்கிற இந்த கண்டிஷன்ஸ்ல ஒரு புது இன்வெஸ்டர்ஸ் மார்க்கெட்குள்ள வர்றது ஒரு வயசான டெசிஷனா இருக்குமா?
அதாவது இப்போ இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்த மக்கள் தொகையிலேயே 6% தான் பங்குச்சந்தை சார்ந்த முதலீடுகள்ல பண்ணியிருக்காங்க, if I am right. So இப்போ மீதி 94% மக்கள் இன்னும் பண்ணவே இல்லை. So majority of the population, 100 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை வந்து இன்னும் அந்த பக்கமே நுழையலை. ஸோ அப்படிங்கிறதுல வந்து any time is a good time, particularly for mutual fund. Equity investors வந்து மாதம் 500 ரூபா போட போறாங்க, 1000 ரூபா, 2000, 5000, ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ல 10,000, 20,000, இது whatever amount they take, அவங்க ஃபர்ஸ்ட் டைமா இருந்தால் any time is a good time.
ஸோ எஸ்ஐபி முதலீடா இருந்தா any time is a good time. அதுக்கு நேரமே பார்க்க வேண்டாம். இன்னைக்கு முதலீடு செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா டெஃபினட்டா இன்னைக்கே செய்யலாம்.
நீங்க சொன்ன மாதிரி இந்தியால ஒரு 6% பேர் தான் முதலீடு செய்யறாங்க பங்கு சந்தையில அப்படின்னு பாக்குறோம். ஒருவேளை இந்த நம்பர் ரொம்ப இன்க்ரீஸ் ஆகுது, ஒரு 15-20% இல்ல அதுக்கும் மேல முதலீடு செய்யறாங்க அப்படின்னா இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ண இன்வெஸ்டரோட ரிட்டர்ன்ஸ் அதனால குறையறதுக்கோ இல்ல கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகிறதுக்கோ வாய்ப்பு இருக்கா சார்?
அதாவது குறைய வாய்ப்பில்லை. அதாவது இன்னைக்கு நான் பண்ணியிருக்கிறதுனால குறைய வாய்ப்பில்லை. இப்போ எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல வரேன், ஷார்ட் டேர்ம்ல there could be some pain, but long டேர்ம்ல வந்து ப்ராஃபிட்டபிளா தான் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க இது மாதிரி நம்ம எக்கானமிலையும் நீங்க எடுத்துக்கலாம். ஆரம்பத்துல வந்து ஒரு பிஸ்னஸ் ஓஹோன்னு வளரும். ஃபார் எக்ஸாம்பிள் ஓலா அது மாதிரி கால் டாக்ஸிஸ் வந்து எல்லாமே வந்து ஆப் வந்தோடனே கட கட கடன்னு எல்லாரும் நிறைய டாக்ஸிஸ் வந்து நிறைய எல்லாம் பண்ணாங்க செஞ்சாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்லோ டவுன் வந்துச்சு. ஸோ நிறைய டிரைவர்ஸ் அதை விட்டு வெளியில போனாங்க. இருக்கிற ஆளுங்களுக்கு டிமாண்ட் அதிகமாச்சு, அவங்களுடைய ஊதியங்களும் அதிகமாச்சு, அவங்களுடைய சம்பாத்தியமும் அதிகமாகிட்டு இருக்குது. இப்போ இன்னைக்கு ஓலா ஆப்ல எல்லாம் பாத்தீங்கன்னா +30 rupees, +40 rupees, +50 ருபீஸ்ன்னு நீங்க இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால வந்து ஒரு ஷார்ட் டேர்ம்ல அது மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சுனாலும் லாங் டேர்ம்ல வந்து ஏன்னா நிறைய பேர் ஈக்விட்டி உள்ள வரையில வந்து ஃப்ளோ நல்லா இருக்குது, சப்ளை நல்லா இருக்கும் அப்படின்னா நம்ம என்ன அர்த்தம்னா நம்மளுடைய இந்தியன் எக்கானமி நல்லா இருக்குன்னு அர்த்தம். நிறைய பேர்ட்ட சர்ப்ளஸ் இருந்தா தான் முதலீட்டுக்கு வர முடியும். நிறைய பேர்ட்ட எப்ப சர்ப்ளஸ் இருக்கோ அவங்களுடைய சம்பாத்தியம் அதிகமாகல, எப்ப சம்பாத்தியம் அதிகமாகும் பொருளாதாரம் மிக நல்ல நிலையில இருக்கையில. ஸோ அப்படிங்கிறத வந்து that is overall positive sentiment for all the investors.
அப்ப அதிகமான முதலீட்டாளர்கள் உள்ள வந்தாலும் கூட இந்த பங்குச்சந்தை இல்ல ஈக்விட்டி செக்மெண்ட் அப்படிங்கிறது சேச்சுரேட் ஆகாது அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
டெஃபினட்டா இப்ப வளர்ந்த நாடுகளை எடுத்துக்கங்களே, 50%, 60%, 70% பங்குச்சந்தையில முதலீடு செஞ்சிருக்காங்க. அங்கே உள்ள மக்கள் தொகையில மினிமம் ஒரு 40-50% பங்குச்சந்தையில முதலீடு செஞ்சிருக்காங்க. நம்ம 5% 6% பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னும் நம்ம போக வேண்டிய தூரம் 10 மடங்கு. ஸோ அப்படிங்கிறதுல வந்து டெஃபினட்டா மோர் இன்வெஸ்டர்ஸ் வர வர எக்கானமி ஓப்பன் அப் ஆகுது. இப்போ நீங்க வந்து பாத்தீங்கன்னா பங்குச்சந்தையில இப்போ லாஸ்ட் 2 months 3 months 6 monthsல எத்தனை ஐபிஓ வந்திருக்கு. இது ஒரு காலத்துல இந்தியாவில எத்தனை கம்பெனி பட்டியலிடப்பட்டிருந்துச்சு, இன்னைக்கு வந்து எத்தனை நிறுவனங்கள், எத்தனை ஆயிரம் நிறுவனங்கள் பட்டியலிடப்பட்டுள்ளன. ஸோ அதனால வந்து எவர் எக்ஸ்பேண்டிங் எக்கானமில வந்து எல்லாருமே பெனிஃபிஷியரி தான்.
நேத்து ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியில இருந்து என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தர் லோன் வாங்க போறாருன்னா அவரோட சிபில் ஸ்கோரை வந்து கணக்கிடணும்னு எந்த அவசியமும் இல்லை, அந்த மாதிரி கிரெடிட் ஹிஸ்டரி இல்லாதவங்களுக்கு லோன் வந்து சுலபமா கொடுக்கலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ இதை பத்தி டீப்பா தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன காரணங்களுக்காக இந்த மாதிரியான ஒரு அறிவிப்பை அரசாங்கம் அறிவிக்கிறாங்க சார்?
இது என்னன்னா சமீபத்துல ஒன்று ரெண்டு பேங்குகள் வந்து அவருக்கு கிரெடிட் ஹிஸ்டரி இல்லைன்னு சொல்லி லோனை ரிஜெக்ட் பண்ற மாதிரி எல்லாம் பார்த்தோம். நியூஸ் வந்துருந்துச்சு. ஒரு சில பொதுத்துறை நிறுவனங்களாகட்டும் தனியார் துறை நிறுவனங்களாகட்டும் அவங்கெல்லாம் சில கிரெடிட் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கூற்றுப்படி கிரெடிட் ஹிஸ்டரி இருந்தா தான் லோன் கொடுக்கணும்னு எங்கேயுமே சொல்லலை.
ஸோ அரசாங்கமும் அப்படி சொல்லலை, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவும் சொல்லலை. ஏன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தான் ரெகுலேட்டர். ஸோ அதை வந்து என்னன்னா இப்போ அதை வந்து கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. ஒரு ஹையர் லெவல்ல சொல்லையில அதனுடைய வெயிட்டேஜ் அதிகமாகுது. ஒரு மினிஸ்டரே வந்து சொல்றாரு அப்படிங்கிறதுல இம்மீடியட்டா பொதுத்துறை நிறுவனங்கள் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு நாளைக்கு அவங்களுக்கு ஒரு அறிவிப்பு வரும், ஒரு நோட்டீஸ் வரும், ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரில இருந்து வரலாம். இந்த மாதிரி நீங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம், ஏன்னா இப்ப நான் முதல் முதல் கடன் வாங்க போறேன், அது என்னுடைய குற்றம் இல்லை. கடன் இல்லாம இருக்கிறது சந்தோஷம். கடன் எனக்கு தேவைன்னா தானே வாங்க போவேன். யாரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியை கூட எடுத்துக்கோங்க, அவங்க வீடு வாங்க போகையில தேவைப்பட்டுச்சுன்னா போய் லோன் எடுக்க போறாங்க, இல்ல ஒரு கார் வாங்க போகையில தேவைப்பட்டுச்சுன்னா லோன் எடுக்க போறாங்க. ஸோ அதனால கிரெடிட் ஹிஸ்டரி இல்லாதது ஒரு குற்றம் அல்ல. அதை வச்சு லோனை ரிஜெக்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது 100க்கு 100% ஒரு நன்மையானது, நல்ல செய்தி. ஏன்னா இப்போ there are lot of companies. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நாங்களாம் ஒரு ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனி நடத்துகிறோம், அஃபோர்டபுள் ஹவுசிங் செக்மெண்ட். அந்த ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா வர்றவங்க யாருமே லோன் வாங்க வர்றவங்க யாருக்குமே வந்து கிரெடிட் ஹிஸ்டரி நிறைய பேருக்கு இருக்காது. ஸோ இப்போ அவங்கள வந்து -1 அது மாதிரி காமிக்கும். ஸோ அவங்களுக்கு கிரெடிட் ஹிஸ்டரியே இல்லைனாலும் அவங்களுடைய வருமானம், அவங்களுடைய குடும்ப சூழல், வேலை பார்க்கும் இடம், அதையெல்லாம் வச்சுதான் இப்போ நம்ம லோன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அது மாதிரி வங்கிகளும் சரி, நிதி நிறுவனங்களும் சரி தாராளமா அது மாதிரி செய்யலாம். இந்த நிதி நிறுவனங்கள் வங்கிகள்ல இருக்கக்கூடிய வேலை செய்யறவங்க வந்து தங்களுடைய வேலையை சுலபமாக்கி கொள்வதற்காக சிபில் ரிப்போர்ட் வந்து நாங்க மேஜரா பாக்குறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர்றாங்க. இப்போ சிபில் ரிப்போர்ட் நல்லா இருந்தா அவங்க கட்டாயம் ரீபே பண்ணிடுவாங்கிற கேரண்டி கிடையாது. The probability is higher, அவ்வளவுதானே ஒழிய கட்டாயம் ரீபே பண்ணிடுவாங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்து லோன் வாங்கி கட்டாம போனவங்களும் இருக்காங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு அந்த சிபில் ஸ்கோருங்கிறது ஒரு அங்கம். நீங்க லோன் கொடுக்கலாமா வேண்டாமான்னு முடிவு பண்றதுக்கு மெயின் வந்து அவங்க ஏர்னிங்ஸ் இருக்கா, இன்கம் இருக்கா இல்லையா, அவங்களுக்கு எவ்வளவு இன்கம் வருது, அவங்க குடும்ப சூழல் என்ன, அவங்க எது மாதிரி இந்த வேலையில இருக்காங்க அல்லது எது மாதிரி சம்பாத்தியத்துல இருக்காங்க, அவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் என்ன, இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்காங்களா, அவங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட், இவ்வளவையும் வச்சு பார்த்து தாராளமா ஒரு நிறுவனத்தால சிபில் ஸ்கோர் இல்லாம கடன் வழங்க முடியும். வழங்கிக்கிட்டு இருக்காங்க, நிறைய நிறுவனங்கள் வழங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இந்த அறிக்கை வந்தது நல்லதுதான்.
இப்போ நிதி அமைச்சகம் தரப்புல இருந்தே இந்த மாதிரி ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க அப்படின்னா ஆப்வியஸா எல்லாருக்கும் இது ஒரு பேச்சு பொருளா மாறி இருக்கும். அப்படி இருக்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் டைம் லோன் அப்ளிகன்ஸோட எண்ணிக்கை கூடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா? அப்படி அதிகமான பேர் லோன் வந்து அப்ளை பண்றாங்க அப்படின்னா இந்த கிரெடிட் எக்கோசிஸ்டம் இந்தியால எப்படி அமையும் சார்?
லைக் ஆட்டோமேட்டிக்கா வந்து இது ஒரு கிளாரிட்டி தான் கொடுத்துருக்காங்களே தவிர ஏற்கனவே கிரெடிட் ஸ்கோர் இல்லாதவங்க நிறைய பேர் லோன் வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இப்ப அதை மேனேஜ் பண்றதுக்கு பல வழிகள் இருக்கு. சில இப்ப வெளிநாடுகள்ல எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா கிரெடிட் ஸ்கோர் இல்லைன்னா நாங்க கிரெடிட் கார்டு தரமாட்டோம் அப்படிம்பாங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அப்ப என்ன சொல்லுவாங்க, எங்கிட்ட வங்கிகள் என்ன சொல்லுவோம், எங்கிட்ட ஒரு FD போடுங்க ஒரு 50,000 ரூபாய்க்கு, அந்த 50,000 ரூபாய்க்கு ஈக்குவலண்டா நாங்க வந்து உங்களுக்கு கிரெடிட் கார்டு லிமிட் தர்றோம், கிரெடிட் கார்டு இஷ்யூ பண்றோம், நீங்க அதை வாங்கி உபயோகிச்சுக்கிட்டு இருங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிரெடிட் ஹிஸ்டரி பில்டப் ஆயிரும் ஒரு 6 மாசம் ஒரு வருஷத்துல. அதுக்கப்புறம் வந்து எங்களால கொஞ்சம் லோன் ஈஸியா வழங்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அது மாதிரி இந்தியாவில் என்ன பண்றாங்கன்னா, இப்போ NBFC நிறுவனங்கள், ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்க்கு, இது மாதிரி இடங்கள்ல தான் முதல் முறையாக கடன் வாங்குபவர்கள் செல்கிறார்கள். இப்போ அவங்ககிட்ட போன பிறகு அவங்க இங்கே கிரெடிட் ஹிஸ்டரியை ஏற்படுத்துறாங்க லோன். ஏன்னா அவங்க வந்து சிபில் ஸ்கோரை பார்க்காம மீதி ஐட்டங்களை வச்சு தான் அவங்களுடைய லோன் அப்ளிகேஷனை டிசைட் பண்றாங்க. பண்ணி கடன் கொடுத்து ஒரு 6 மாசம் ஒரு வருஷம் அவங்களுடைய கிரெடிட் ஹிஸ்டரி வந்து சிபில் போன்ற நிறுவனங்களுடைய டேட்டா பேஸ்ல ஏறுது. அப்புறம் அதை பார்த்துட்டு மீதி நிறுவனங்கள் நாங்க உங்களுக்கு லோன் தரோம்னு சொல்லி அவங்களுக்கு அழைப்பு கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கிறது தான். இதனால ஏறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கு, இன்னமும் ஏற வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கிளாரிட்டி கொடுத்துருக்காங்க இப்ப அரசாங்கம். ஸோ அதனால வந்து வங்கிகளும் ப்ராபப்ளி லோன் கொடுக்க முன் வரலாம். ஓகே, நாங்கள் சிபில் ஸ்கோரை மட்டும் பார்க்கல, நாங்கள் இதையும் பார்த்து தர்றோம், ஏன்னா அரசாங்கமே சொல்லி இருக்குன்னு சொல்லி. அதனால டெஃபினட்டா கூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. பட் ஆனா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது, இது ஆல்ரெடி நடைமுறையில இருக்குது. கிரெடிட் ஸ்கோர் இல்லாதவங்க ஆல்ரெடி வாங்கிக்கிட்டு இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் நமக்கு டாக்ஸ் ஸ்லாப்ல வந்து ஒரு தளர்வு கொண்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜிஎஸ்டில ரிஃபார்ம் இருக்க போகுதுன்னு சொன்னாங்க. இப்போ இந்த சிபில் ஸ்கோரை வந்து பெருசா கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படிங்கறத அரசாங்கம் திருப்பியும் வந்து கிளாரிபிகேஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கும்போது மக்களை அதிகமா ஸ்பெண்ட் பண்ண வைக்கிறதுக்கு அரசாங்கம் முயற்சி செய்யறாங்களா சார்?
டெஃபினட் அவங்க கேள்வி நல்ல கேள்வி. சில ஏன்னா ஸ்பெண்ட் பண்ணாதான் பொருளாதாரம். ஸோ ஆனா ஸ்பெண்ட் வந்து தவறான முறையில அவங்க ஸ்பெண்ட் பண்ண சொல்லல. இப்ப அரசாங்கம் வந்து இப்போ இந்த ரியல் மணி கேம் எல்லாம் பேன் பண்றாங்க. ஏன்? தவறான முறையில இங்க ஸ்பெண்ட் ஆகுது. ஸோ அதை பேன் பண்றாங்க. அரசாங்கம் அது போன்ற செயல்களை தடுப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கிறது. அதே சமயத்துல நீங்க செலவழிச்சாதான் எக்கானமி. ஸோ அதனால நாங்க இன்கம் டேக்ஸை உங்க கையில தந்துடுறோம், நீங்க இன்கம் டேக்ஸ் குறைச்சு கட்டிக்கங்க, மீதி உள்ள தொகையை நீங்க என்ன பண்ணணும், சர்ப்ளஸ் என்ன பண்ணணும், நீங்க முதலீடு பண்றேன்னா பண்ணுங்க, இன்சூரன்ஸ்ல போடுறேன்னா போடுங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுறேன்னா போடுங்க, கோல்டு, ரியல் எஸ்டேட் உங்களுக்கு எதுல பிடிக்குதோ நீங்க பண்ணிக்கங்க, அல்ல வாங்கி என்ஜாய் பண்ணணுமா பண்ணிக்கங்க அப்படின்னு மக்கள் கையில தீர்ப்பை கொடுத்துட்றாங்க. அவங்கவுங்க கையில யார் ஏர்ன் பண்றாங்களோ அவங்க கையில தீர்ப்பை கொடுக்குறாங்க. அது வந்து வரவேற்கத்தக்கதுதான். ஸோ அது செலவுகள் அதிகமாக அதிகமாக மக்கள் அதிகமாக பொருட்கள் வாங்க அல்லது செலவுகள் செய்ய செய்ய நமது பொருளாதாரம் வளர்ந்து கொண்டே செல்லும். அதுல எந்த விதமான டவுட்டும் இல்லை. இப்போ டிசிப்ளின் எங்கே இருக்கணும்னா செல்ஃப் கண்ட்ரோல், செல்ஃப் டிசிப்ளின். எவ்வளவு செலவழிக்கணும், நான் செலவழிக்க கூடாது, எவ்வளவு சேமிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒவ்வொரு தனிநபரும் அவராக முடிவெடுக்க வேண்டும்.
இப்போ இந்த சிபில் ஸ்கோரை வந்து நீங்க கன்சிடர் பண்ண வேணாம், லோன் ப்ரொவைட் பண்ற விஷயத்துல இதை வந்து இக்னோர் பண்ணிட்டு லோனை இஷ்யூ பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கிளாரிபிகேஷன் வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் லோன் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களோட இஎம்ஐஸ் அண்ட் டெய்லி எக்ஸ்பென்சஸ் இதுக்குள்ளேயே அதை ரொட்டேட் ஆவாங்கல்ல சார். இதனால முதலீடுகள் குறையறதுக்கோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல இன்ஃப்ளோஸ் குறையறதுக்கோ பாசிபிலிட்டிஸ் இருக்கா?
இது ரெண்டுமே வெவ்வேறு திசை. ஒண்ணு வந்து இப்படி போகுது, ஒண்ணு இப்படி போகுது. ஸோ நீங்க பார்க்கையில வந்து அதாவது செலவு அதிகமா செய்யறவங்க முதலீட்டுக்கு கொஞ்சம் லேட்டா தான் வருவாங்க. பட் முதலீடு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டவங்க முதலீடு பண்ணுவாங்க. ஆனா ஒரு மிடில் ரேஞ்சு இருக்குது. சரி, லைக் நான் லோனும் எடுத்துக்கிறேன், எனக்கு தேவை வீடு அவசியம், நான் ஒரு வீடு வாங்கணும், அதுக்கு லோன் எடுக்கிறேன். அதே சமயத்துல என்னுடைய எதிர்காலம் முக்கியம், அதற்காக நான் கொஞ்சம் பணத்தை சேமிக்கிறேன். ஸோ இப்போ அதாவது நீங்க இப்படியும் யோசிக்கலாம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு டேக்ஸை குறைச்சிருக்காங்க. இப்போ டேக்ஸ் குறைச்சதுனால அந்த பணத்தை வந்து ஒரு அளவு தான் செலவுக்கு எடுத்துக்குவாங்க, மீதமாகிற பணத்தை சர்ப்ளஸை. ரிமைனிங்கை வந்து திருப்பி முதலீட்டுக்கு தான் அவங்க கொண்டு வந்து ஆகணும். ஏன்னா எவ்வளவுதான் இப்போ ஒரு 60 வயசுல இருக்கவங்க எல்லாம் எவ்வளவு செலவு பண்ணுவாங்க, முடியாது ஒரு லெவலுக்கு மேல அவங்களால நினைச்சாலும். யங்ஸ்டர்ஸ் ஓகே, அதே மாதிரி ஒரு 40 வயசுல இருக்கவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க, அவங்க போய் திடீர்னு உடனே லைஃப் ஸ்டைல் ஆல்டர் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால அல்டிமேட்லி இந்த நீர் வந்து எப்படி பள்ளத்தை நோக்கி ஓடுகிறதோ அது மாதிரி ஆட்டோமேட்டிக்கா செலவு செய்ய வேண்டிய தொகையை செலவு செஞ்சிருவாங்க. ஒரு லெவலுக்கு மேல அவங்களால செலவு செய்ய முடியாது, அது வந்து ஆட்டோமேட்டிக்கா முதலீடாகத்தான் மாறும். அதுல டவுட் ஏதும் இல்லை. அது ஜிஎஸ்டினாலும் மிச்சமானாலும் சரி, இல்லை இன்கம் டேக்ஸ்னாலும் மிச்சமானாலும் சரி, எதனால மிச்சமானாலும் அது வந்து அந்த நீர் பள்ளத்தை நோக்கி ஓடுவதை போல அது அந்த இடத்துல போய் ஸ்பாட்ல உட்கார்ந்துரும் ஆட்டோமேட்டிக்கா.
ஏற்கனவே சிபில் ஸ்கோரை சுத்தி நிறைய கேள்விகள் இருந்துட்டு இருந்தது. சிபில் ஸ்கோர் எப்படி கணக்கிடுறாங்க, இதை யாரும் ரெகுலேட் பண்றாங்க, இதை பேஸ் பண்ணி எப்படி லோன் இஷ்யூ பண்றாங்க அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருந்தது. இப்போ அரசாங்கம் தரப்புல இருந்து ஒரு விஷயத்த அவங்க கையில எடுத்து கிளாரிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. இன்னும் இந்த சிபில் ஸ்கோர் சம்பந்தமா என்னென்ன கிளாரிபிகேஷன்ஸ்லாம் அரசாங்கம் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு சார்?
லைக் அதாவது இப்போ ஒரு நபருக்கு வந்து சிபில் ஸ்கோரே நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஃபார் what ever reason அவர் ஒரு தடவை மிஸ்டேக் பண்ணிட்டாரு, அவர் பிஸ்னஸ் லாஸ் ஆயிருது, ட்ரூ லாஸ் நான் சொல்றேன். ஸோ அந்த அல்லது ஒரு ஆள் மஞ்சள் கடதாசி கொடுத்துட்டாரு, இது பேங்க்ரப்சி ஃபைல் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு எதிராக வந்து நிறுவனங்கள் ஆக்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க திருப்பி புது வாழ்வு மறு வாழ்வுன்னு வர்றாங்க. அப்படி வரையில வந்து பழைய சிபில் ஸ்கோரை கணக்குல வச்சு அவங்களே கடன் கொடுக்காம இருக்கக்கூடாது. ஸோ அது போன்ற அறிவிப்புகளையும் அரசாங்கம் வெளியிட வேண்டும். அதை வந்து சட்டமாக்க வேண்டும். ஏன்னா ஒரு தடவை பேங்க்ரப்சி ஒரு ஆள் ஃபைல் பண்ணிட்டாரு அப்படின்னா அவருக்கு அன்னையிலேருந்து புதுசா ஏற்படுற சிபில் ஸ்கோரை தான் கணக்கிட வேண்டுமே ஒழிய கடந்த கால சிபில் ஸ்கோரை வந்து வைப் அவுட் பண்ணணும். That is the right thing to do ஜென்ரலா சொல்ல வரேன். இது மாதிரி பல சூழ்நிலைகள்னால, தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள்னால பல பேருக்கு வந்து சிபில் ஸ்கோர் நல்லா இல்லாம இருக்கலாம். பட் அவங்களையெல்லாம் வந்து அதனுடைய ரியல் ரீசனை பார்த்து சட்டத்தின் அதுக்கு ஏற்றாற் போல சட்டம் இயற்றி அவங்களுக்கு வந்து திருப்பி சிபில் ஸ்கோர் நீங்க இது மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டாங்கனாலும் it will be good for the society.
Thank you sir, thank you so much.
Thank you.